தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக காங்கிரஸ் தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்றதும் மகளிர் பிரிவு, ஊடகப் பிரிவு உள்ளிட்ட அணிகளுக்கு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். முன்னாள் தலைவர் அழகிரியால் நியமிக்கப்பட்ட மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்களில் சிலர் சரிவர செயல்படாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மாநிலம் முழுதும் சுற்றுப்பயணம் செய்து புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்ய மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தினார் செல்வ பெருந்தகை. சின்னசேலம், தென்சென்னை, வடசென்னை, கிழக்கு உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் மட்டும் இன்னும் கூட்டம் நடத்தப்படவில்லை. பதினைந்தாம் தேதிக்குள் அந்த மாவட்டங்களிலும் கூட்டங்களை நடத்தி நிர்வாகிகள் பட்டியலுடன் மீண்டும் டெல்லி செல்ல செல்வ பெருந்தகை திட்டமிட்டிருக்கிறார். கட்சியில் மொத்தமுள்ள எழுபத்தி ஏழு மாவட்ட தலைவர்களில் இறந்து போன திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் உட்பட எட்டு மாவட்ட தலைவர் பதவிகள் காலியாக உள்ளன. இந்த நிலையில் இரண்டு சட்டசபை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட தலைவர் என நூற்று பதினேழு பேரை நியமிக்கும் திட்டமும் இருக்கிறதாம். சிதம்பரம், தங்கபாலு, இளங்கோவன், கிருஷ்ணசாமி, திருநாவுக்கரசர், அழகிரி, சுதர்சன நாச்சியப்பன், பீட்டர் அல்போன்ஸ், செல்லக்குமார் உள்ளிட்டோரிடம் ஆதரவாளர் பட்டியலையும் மாநில தலைமை கேட்டுள்ளது. இந்த தகவல் தெரிந்ததும் நிர்வாகிகள் நியமனத்தில் தங்களுக்கு பங்கு வேண்டுமென தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். மாணிக்கம் தாகூர், கார்த்தி சிதம்பரம், விஷ்ணு பிரசாத், சுதா ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் தங்களது வெற்றிக்கு உழைத்தவர்களுக்கு பதவி பெற்றுத் தருவதில் ஆர்வமாக உள்ளனர். மாவட்ட நிர்வாகிகள் பட்டியலில் தங்களது ஆதரவாளர்களே இடம்பெற வேண்டுமென நினைக்கின்றனர். வட்டார தலைவர் பொறுப்பிலும் ஆதரவாளர்களை நியமிக்க முயற்சிக்கின்றனர். ஒரு எம்பிக்கு மாநில, மாவட்ட பொறுப்புகளில் இத்தனை பதவிகளை கட்டாயம் ஒதுக்க வேண்டுமென எம்பிக்கள் தரப்பிலிருந்து கட்சி தலைமைக்கு நெருக்கடி கொடுப்பதால் நிர்வாகிகள் பட்டியல் தயாரிப்பில் இழுபறி ஏற்பட்டுள்ளது.